where every of their moves tells a story. Let's welcome our amazing dancers to the stage with a big round of applause.
Shambho Sankara Mahadeva கீர்த்தனை ஸ்டார்ட் பண்ணலாமா? Shambho Sankara Mahadeva, Shambho Sankara Mahadeva, Shambho Sankara Mahadeva Sada Shiva, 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 Shambho Sankara Mahadeva.
அதே மாதிரி இப்ப இது கிளிக் பண்ணினா போட்டோ எடுத்துக்கோ தெரியுமா?
செம்பொன் சபையில் தேரே கலம் குத்தக்கு குத்தக்க திங்கின தா குத்தனம் தரிதா தத்தஜ தத்தனம் தத்தரு தகது தத்த குத்தனம் தரித்தை தத்தஜம் தத்தனம் தத்தரு தகது தா குத்தனம் தரிதா தத்தஜம் தத்தனம் தத்த குத்தனம் தரித்தை தத்தஜம் தத்தனம் தா குத்தஜம் தரிதா தத்த குத்தஜம் தரித்தை தாக்குத்தஜம் தரி தத்த குத்தஜம் தரி தாக்குத்தஜம் தத்த குத்தஜம் தஜம் தஜம் தத்த ததிங்கின தத்த ததிங்கின தொம் தத்த ததிங்கின தொம். செம்பொன் சபையில் தீரு நடனம் செய்யும், செம்பொன் சபையில் தீரு நடனம் செய்யும், செம்பொன் சபையில் தீரு நடனம் செய்யும். சிதம்பர ஹர ஹர சிவ சிவ ஜெகதீஷா, சிதம்பர ஹர ஹர சிவ சிவ ஜெகதீஷா. செம்பொன் சபையில் தீரு நடனம் செய்யும் சிதம்பர ஹர ஹர சிவ சிவ ஜெகதீஷா, சம்போ சங்கர மகாதேவா. ஹரி பிரம்மாவுக்கு அரியோனே, ஹரி பிரம்மாவுக்கு அரியோனே, ஹரி பிரம்மாவுக்கு அரியோனே. சித்தம் தெளிந்த அன்பர் தமக்குரியோனே, சித்தம் தெரிந்த அன்பர் தமக்குரியோனே. புவனங்களில் திரியும் முப்புறம் ஏறி செய்த, புவனங்களில் திரியும் முப்புறம் ஏறி செய்த சச்சிதானந்த பர ஹர ஹர ஜெகதீஷா, சச்சிதானந்த பர ஹர ஹர ஜெகதீஷா, சம்போ சங்கர மகாதேவா.
Vijayasri from eighth B. Today I want to talk to you about an extraordinary individual, individual who has millions of inspiration around the world, I, uh, especially women and girls. Of course, I am talking about the one and only Sunita Williams. Born on September nineteenth, nineteen sixty-five in Euclid, Euclid, Ohio, to an Indian immigrant parents. Sunita's journey on to become an astronaut is a testament for her hard work, determination, passion. I, she was selected in nineteen ninety-eight. She, she flew out two space missions. But, Suni, but Sunita's journey was not easy. And she underwent nine months in intensive training, including scientific and scientific and technical courses and Russian language courses. Can you imagine the physical and mental challenges she faced during this period? Despite these challenges, Sunita went on to space three hundred twenty-two days in setting a record for most time spent in space. Uh, she also performed spacewalk. She also performed spacewalk totaling twenty-nine hours and seventeen minutes, setting another record for most spacewalk by a female astronaut. Sunita's achievements are not just impressive, they are inspiration. She, she has shown that we can achieve anything what we set in our minds to. No matter what is, no matter where do we come from or what is our background. In conclusion, conclusion, Sunita, Sunita Williams is a true Sunita Williams is a Sunita Williams is a true hero of Amer- America.
Let us all draw our inspiration from her remarkable story, remarkable story to achieve greatness in our la- own lives too. Thank you.
அவர்களுக்கும் திரு குளோரி ஸ்டெல்லா அவர்களுக்கும் நமது பள்ளியின் சார்பாக அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நமது கல்வி பணிகளுக்கு கூடுதல் உதவியாக இருக்கும் வட்டார வள மைய மேற்பார்வையாளர், வட்டார மைய ஆசிரியர் பயிற்றுனர் திருமதி பாக்கியலட்சுமி அவர்களையும் நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். நமது பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறை கட்டி கொடுத்து உதவிய நம் நகரமன்ற தலைவர் சியாமலா நவநீத கிருஷ்ணன் அவர்களுக்கும், நமது பள்ளி முன்னாள் மாணவர் நகரமன்ற துணைத் தலைவர் முப்பத்தி ஐந்தாவது வார்டு உறுப்பினர் திரு கௌதமன் அண்ணா அவர்களுக்கும், முப்பத்தி நான்காவது வார்டு உறுப்பினர் வைஷ்ணவி ஆனந்த் அவர்களையும், முப்பத்தி மூன்றாவது வார்டு உறுப்பினர் நமது பள்ளியின் பெற்றோர் முன்னாள் எஸ் எம் சி தலைவி சண்முகப்பிரியா சதீஷ் அவர்களையும், முப்பத்தி இரண்டாவது வார்டு உறுப்பினர் பெருமாள் அண்ணன் அவர்களையும் நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த பொன்விழா ஆண்டு துவங்க அடித்தளமிட்ட முன்னாள் ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியர்களையும் ஆழம் விழுதுகளை எங்களையாக நாங்கள் பரப்பி என்றும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க அடித்தளமிட்ட முன்னாள் ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நமது முன்னாள் வார்டு உறுப்பினர் P K S colony Selvaraj அவர்களையும், நமது குடியரசு தின விழாவிற்கு நமக்கு பல போட்டிகள் வைத்து பரிசுகள் கொடுத்த ஃபெவிகால் கிளப் உறுப்பினர்கள் அனைவரையும், ஆர் கே நகர் என்ற ஆலமரத்தை பெருமையுடன் வேறுட வைத்த முன்னாள் தலைமை ஆசிரியர் ஆசிரியர்களையும் விழுதுகளாக தாங்கி நின்று அந்த ஆலமரத்துக்கு பலம் சேர்க்கும் என்னுடன் பணியாற்றும் ஆசிரியர்களையும், பெருமையுடன் நம் பள்ளி கலை விழாவில் கலந்து கொள்ளும் மாணவ செல்வங்களையும், அந்த பெருமைமிகு கலை விழாவை கண்டு ரசிக்க வந்திருக்கிற பெற்றோர்களையும் மற்றும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த ஆண்டு விழா வழக்கமாக பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகளில் மட்டும் பரிசு பெறுபவர்களுக்கு அல்லாமல் டேலண்ட் ஷோ என்ற உங்களது திறமைகளை வளர்க்கும் விழாவாக முன்னின்று நடத்தி நாங்களே வியந்து போகும் அளவுக்கு ஒவ்வொரு போட்டிகளிலும் யாரை தேர்வு செய்வது என்ற குழப்பத்துடன் நிறைய மாணவர்களை தேர்வு செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருந்தோம். உங்கள் திறமைகள் எல்லாம் நன்றாக அதில் வெளிப்பட்டது. எங்களது டேலண்ட் ஷோவின் மிகப்பெரிய வெற்றி என்பது அனைவருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் பொன்விழா ஆண்டு மலராக அரசு பள்ளி வரலாற்றிலேயே முதல் முதலாக நம் பள்ளி புத்தகம் வெளியிட்டுள்ளது. இந்த பெருமை நமது பள்ளிக்கே சாரும். ஆர் கே நகர் என்ற பள்ளியின் பெருமை என்ற எதிலேயாவது ஒன்றில் கண்டிப்பாக நாம் சிறப்புடன் செயல்படுகிறோம். இன்று அந்த புத்தகம் வெளியிடப் போகிறோம். நாளை காலை உங்கள் மாணவர்கள் அனைவருக்கும் அந்த புத்தகம் கிடைக்கும். உங்கள் படைப்புகளை அதில் கண்டு ரசிப்பதை விட வேறு என்ன பெருமை இருந்திட முடியும்? இந்த புத்தகத்தை வடிவமைக்க உறுதுணையாக இருந்து புத்தகத்தை வடிவமைத்துக் கொடுத்த நமது பள்ளி ஆசிரியர் பிரகதாம்பாள் அவர்களுக்கும், இந்த புத்தகத்தின் படைப்புகளை கேட்டவுடன் போட்டி போட்டுக் கொண்டு நிறைய படைப்புகளை கொடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எனது முகமைக்கான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் நம்ம கையில் வருவதற்கு உறுதுணையாக இருந்த வானதி பதிப்பகத்தாருக்கும் அவர்களின் மிகச் சிறப்பாக நமது பள்ளியை பற்றி பாராட்டி அந்த புத்தகத்தை வெளியிட்டு தந்துள்ளார்கள். அவர்களுக்கும் நம் மனதார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வோம். பொன்விழா ஆண்டை சிறப்பாக கொண்டாடும் இத்தருணத்தில் எல்லா வளமும் ஆண்டவன் நமது பள்ளிக்கு தரட்டும் என்று சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என்று வரவேற்று, மறுபடியும் பெற்றோர்களையும் மாணவ செல்வங்களையும் வரவேற்று அமைதி காத்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொடுக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.